அண்ணன் விஜய் அவர்கள் கடைசியா பேசின அந்த வீடியோவுல ஆளும் கட்சியை நோக்கி இரண்டு பெரிய எச்சரிக்கைகள் கொடுத்திருக்கார். அது என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டு மக்கள் உங்கள்கிட்ட நான் கேட்கறது ஒரே ஒரு கேள்விதான். நீங்க இந்தியாவுக்காக நீங்க இந்தியாவுக்காக போராடணும் அப்படின்றதுக்காக இந்திய ராணுவத்துல சேர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிராக போராடுறீங்க. இப்போ பாகிஸ்தான் ராணுவம் உங்களை கொஞ்சம் பேரை சுட்டு கொன்னுடுறான். இப்போ இந்த கோபத்தை சுட்டு கொண்ட பாகிஸ்தான் ராணுவத்துல காட்டுவீங்களா, அல்லது இந்தியா ராணுவத்துக்காக தானே நாங்க போராட வந்தோம், இந்தியாவுக்காக தானே நாங்க போராட வந்தோம், அதால தானே பாகிஸ்தான் சுட்டு கொண்டான் அப்படின்னு சொல்லி உங்களுடைய கோபத்தை இந்திய ராணுவத்துல காட்டுவீங்களா? இதே மாதிரி தான் நீங்க தமிழ்நாட்டோட விடியலுக்காக தமிழக வெற்றி கழகத்தோட சேர்ந்து போராட வந்தீங்க. இப்போ உங்களுடைய எதிரணி உங்களுக்கு ஒரு சில சூழ்ச்சிகள் செஞ்சு உங்கள சில பேரை பாதிக்கப்பட வச்சிருந்தா, உயிரிழக்க செய்ய வச்சிருந்தா, அந்த கோபத்தை நீங்க தமிழக வெற்றி கழகத்துல காட்டுவீங்களா, அல்லது இதை செஞ்ச எதிரணி மேல காட்டுவீங்களா? கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க. இப்போ அண்ணன் கொடுத்த எச்சரிக்கை என்னன்னு நாம பார்க்கலாம். அவர் சொன்ன முதலாவது விஷயம், இந்த மாதிரி விஷயங்களால என்னுடைய அரசியல் பயணம் நின்று போகாது, இந்த அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்கா தொடரும் அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கார். இரண்டாவது மிகப்பெரிய எச்சரிக்கை, டிரெக்டா சிஎம் பார்த்து, சிஎம் சார் உங்களுக்கு என்ன ஏதாவது செய்யணும் அப்படின்டா டிரெக்டா என்ன செய்யுங்க, நான் உங்க வீட்டுல இருப்பேன் அல்லது ஆபீஸ்ல இருப்பேன், என்ன நேரடியா பாருங்க, அதை விட்டுட்டு என்னோட மக்களை தொடாதீங்க, என்னுடைய கட்சிக்காரர்களை தொடாதீங்க அப்படின்னு சொல்லி நேரடியாவே ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கார் அண்ணன் விஜய். தொடர்ந்தும் என்ன நடக்குதுங்கிற அப்டேட்ஸை நான் உங்களுக்கு தாரேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, இந்த மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வைங்க. அப்போதான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். உங்களை இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கேன். பாய்.